இந்திய பிரதமர் modi அவர்கள் 2 நாள் அரசுமுறை பயணமா russia வுக்கு போயிருக்காரு. இந்த பயணத்தின் போது இந்திய பிரதமர் modi அவர்களும் ரஷ்ய அதிபர் putin அவர்களும் எடுத்துக்கிட்ட புகைப்படம் சமூக வலைதளங்கள் எல்லாம் வேகமா பரவிட்டு இருக்கு. இந்த புகைப்படத்தை மேற்கோள் காட்டி ukraine அதிபர் zelensky தன்னோட கடுமையான கண்டனங்களை பதிவு செஞ்சிருக்காரு. அந்த கண்டனத்துக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்க்கும்போது, russia வுக்கும் ukraine உக்கும் இடையில நடக்கிற அந்த போர் சூழல் அப்படிங்கிறது பல வருஷமாவே நிலவிக்கிட்டு இருக்கு. இது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சதுதான். அதுலயும் குறிப்பா இந்தியர்கள், அதாவது russia ல வசிக்கிற இந்தியர்கள் russia வோட ராணுவம் சார்பா வந்து களமிறக்கப்படுறாங்க, இந்தியர்கள் வலுக்கட்டாயமா ஆர்மியில வந்து சேர்க்கப்படுறாங்க அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டுகள்லாம் எழுந்தது. இந்த russia ukraine போர்ல வந்து ஒரு 4 இந்தியர்கள் மரணம் அடைஞ்சிட்டாங்க அப்படின்னும், இன்னும் 30ல இருந்து 50 இந்தியர்கள் வரைக்கும் அந்த ராணுவத்துல வந்து பணியாற்றிட்டு இருக்காங்க அப்படிங்கிற தகவல்களும் வெளியாச்சு. இந்த சூழ்நிலைக்கு இடையில தான் இந்திய பிரதமர் modi அவர்கள் அரசுமுறை பயணமா வந்து russia வுக்கு போறாங்க. கடந்த ஜூலை 8ஆம் தேதி mascow விமான நிலையத்துல modi அவர்களுக்கு சிகப்பு கம்பளம் வரவேற்பு கொடுத்து ரஷ்ய அதிபர்கள் வந்து அவங்கள வரவேற்கிறாங்க. அதை தொடர்ந்து ராணுவ அணிவகுப்பு மரியாதையும் முப்படை அணிவகுப்பு மரியாதையும் modi அவர்களுக்கு கொடுக்கப்படுது. russia வோட துணை அதிபர் மாண்ட்ரூ நேர்லே விமான நிலையத்துக்கு வந்து modi அவர்களை வரவேற்கிறாரு. அதை தொடர்ந்து ரஷ்ய அதிபர் putin அவர்களோட இல்லத்துல modi அவர்களுக்கு விருந்தும் கொடுக்கப்படுது. இந்த அரசு முறை பயணத்துல modi அவர்களும் putin அவர்களும் என்ன பேசிக்க போறாங்க அப்படிங்கிறத சர்வதேச ஊடகங்கள் எல்லாமே வந்து எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. இந்தியாவுக்கும் russia வுக்கும் இருக்கிற உறவு அப்படின்னு பார்க்கும்போது அது எப்பவுமே ஒரு நட்பான ஒரு உறவா தான் இருந்திருக்கு. எந்த ஒரு பெரிய பிரச்சனையும் இந்தியாவுக்கும் russia வுக்கும் வந்ததில்லை. சர்வதேச அரங்குல கூட இந்தியாவுக்கு russia நிறைய சூழல்கள்ல வந்து சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. தன்னோட வீட்டோ அதிகாரத்தையும் russia இந்தியாவுக்காக பல சூழ்நிலைகள்ல பயன்படுத்தியிருக்காங்க. இந்த russia ukraine போர் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா அதுல india நடுநிலை தான் வகிச்சிருக்காங்க. அவங்க russia வுக்கும் சப்போர்ட் பண்ணல, அதே மாதிரி ukraine உக்கும் சப்போர்ட் பண்ணல. ரெண்டு நாடுகளுக்குமே ஆதரவும் கொடுக்கல, எதிர்ப்பும் தெரிவிக்கல. தெரிவிக்காம நடுநிலையா இருக்கிற ஒரு ஸ்டாண்ட் தான் வந்து இந்தியாவும் எடுத்திருந்தது. குறிப்பா பிரிட்டன், அமெரிக்கா போன்ற நாடுகள் russia வுக்கு எதிராக ukraine உக்கு சப்போர்ட் பண்ணி தங்களோட நிலைப்பாட்டை அறிவிச்சிருந்த சூழ்நிலையில russia வுக்கும் இந்தியாவுக்கும் இருக்கிற ஒரு நல்லுறவை காரணம் காட்டி india நடுநிலை தான் வகிச்சாங்க. சோ இப்படி ஒரு உறவு தான் இந்தியாவுக்கும் russia வுக்குமே இருந்திருக்கு. இந்த சூழ்நிலையில தான் ஒரு அரசு முறை பயணமா modi அவர்கள் russia வுக்கு போகும்போது ரெண்டு பிரதமர்களுமே வந்து நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க. நிறைய வந்து அவங்களுக்குள்ள மீட்டிங்ஸும் நடந்திருக்கு. அதுல ஒரு பகுதியா ரெண்டு பிரதமர்களும் கட்டி அணைக்கிற மாதிரியான புகைப்படங்கள் தான் வந்து வெளியாயிருக்கு. இந்த புகைப்படத்தை மேற்கோள் காட்டி தன்னோட எக்ஸ் வலைதள பதிவுல ukraine அதிபர் zelensky தன்னோட கண்டனங்களை தெரிவிச்சிருக்காரு. அதுல அவர் என்ன குறிப்பிடுறார் அப்படின்னா, உலகின் மிகப்பெரிய ஜனநாயக நாட்டோட தலைவர் உலகின் மிகப்பெரிய குற்றவாளியோட சேர்ந்து ஒரு புகைப்படம் எடுத்திருக்கிறது கடுமையான ஏமாற்றத்தை அளிக்குது அப்படின்னு குறிப்பிட்டிருக்காரு.
இந்த சந்திப்பு, அதாவது modi அவர்களும் putin அவர்களும் சந்திச்சிருக்காங்க இல்லையா, இந்த ஒரு சந்திப்பு அப்படிங்கிறது உலகத்துல அமைதியை நிலைநாட்டுறதுக்கான அந்த ஒரு வழிமுறைகளை வந்து தோற்கடிக்குது அப்படிங்கிற மாதிரி குறிப்பிட்டிருக்காரு. ஏன் அவர் இந்த கண்டனங்களை தெரிவிக்கிறார் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது, modi அவர்களும் putin அவர்களும் சந்திக்கிற அதே சூழ்நிலையில russia வந்து ukraine மேல ஏவுகணை தாக்குதல் நடத்தியிருக்காங்க. அந்த தாக்குதல் அப்படிங்கிறது ukraineல இருக்கிற ஒரு மிகப்பெரிய குழந்தைகள் மருத்துவமனை மேல நடத்தப்பட்டிருக்கு. இந்த தாக்குதல்ல 3 குழந்தைகள் உட்பட 37 பேர் மரணம் அடைஞ்சிட்டாங்க அப்படின்னும், 13 குழந்தைகள் உள்ளிட்ட 170 பேர் கடும் காயம் அடைஞ்சிருக்காங்க அப்படின்னும் வந்து தகவல்கள் வெளியாயிருக்கு. ஸோ இப்படி ஒரு குழந்தைகள் இருக்கக்கூடிய ஒரு மருத்துவமனையில, அதுலயும் புற்றுநோய் குழந்தைகள் அதிகம் இருக்கக்கூடிய ஒரு மருத்துவமனையில russia வந்து தாக்குதல் பண்ணியிருக்காங்க. ஆனா ஒரு மிகப்பெரிய ஜனநாயக நாடான இந்தியாவோட பிரதமர் இந்த சூழ்நிலையில russia வுக்கு ஆதரவா அந்த பிரதமரோட வந்து நட்பு பாராட்டிட்டு இருக்கிறது ரொம்ப வேதனை அளிக்குது, ரொம்ப ஏமாற்றம் அளிக்குது அப்படின்னு ukraine பிரதமர் தன்னோட வருத்தங்களை தெரிவிச்சிருக்காரு.